இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என் உயிர் சொந்தங்களே, என் ரத்தத்தின் ரத்தமான உடன் பிறப்புகளே, நம் இனத்தின் வரலாற்றை மாற்றி அமைக்கக்கூடிய திருப்புமுனை காலம் இதோ வந்துவிட்டது. அடுத்த மாதம் திருச்சி மாநகரம் வெறும் மண்ணல்ல, அது நம் உரிமை முழக்கத்தின் எரிமலையாக போகிறது. யாரை பார்த்து யார் சவால் விடுவது, நம்மை அடக்கிவிடலாம் என்று நினைப்பவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டிய சரியான நேரம் இது. தூங்கி கிடந்தது போதும், இப்போதே சிங்கமாக எழுந்து வாருங்கள். உங்கள் நரம்புகளில் ஓடுவது சாதாரண ரத்தம் அல்ல, அது மானத்தமிழனின் வீர ரத்தம். அந்த ரத்தம் இப்போது கொதிக்க வேண்டாமா? நம் உரிமைகளை தாரை வார்த்துவிட்டு இன்னும் எத்தனை காலம் வேடிக்கை பார்க்க போகிறோம்? திருச்சி மண் எப்போதுமே புரட்சிகரமான மண். அந்த மண்ணில் அடுத்த மாதம் நாம் கூடும் கூட்டம் எதிரிகளின் கோட்டைகளை உலுக்கப் போகிறது. தெருவெல்லாம் நம் கொடிகள் பறக்க வேண்டும், ஊரெல்லாம் நம் முழக்கம் ஒலிக்க வேண்டும், டெல்லி வரை அந்த அதிர்வலை கேட்க வேண்டும். வீட்டில் முடங்கி கிடக்க இது நேரம் அல்ல. உங்கள் ஊரில் இருப்பவர்களை திரட்டுங்கள், வண்டிகளை பிடியுங்கள், ஒருத்தர் கூட வீட்டில் இருக்கக்கூடாது. நாங்கள் வருகிறோம் என்று நம் காலடி சத்தம் இந்த தமிழ்நாட்டையே அதிர வைக்க வேண்டும். திருச்சியில் கூட போகும் அந்த பெருங்கடலை பார்த்து ஆளும் கட்சியும் ஆண்ட கட்சியும் மிரளப் போகிறது. அங்கே வரப்போவது யாரோ ஒரு ஊர் பேர் தெரியாத வாடகை ஆட்கள் அல்ல. என் தம்பிகள், என் தங்கை, என் அண்ணன், என் மாமன், மச்சான் என என் தொப்புள் கொடி உறவுகள் அங்கே கூட போகிறோம். மற்ற கட்சிகள் மாநாடு என்றால் பிரியாணி பொட்டலம் வருமா, கோட்டர் வருமா, காசு வருமா என்று ஒரு கூட்டம் லாரிக்காக காத்திருக்கும். ஆனால் என் உறவுகள் திருச்சிக்கு வரப்போவது யாரோ தரும் ஒருவேளை சோற்றுக்காக அல்ல, எம் இனம் சாகக்கூடாது, எம் மண் பறி போகக்கூடாது என்கின்ற அந்த ஒரு இரத்த பாசத்திற்காக மட்டும்தான். யாரோ எழுதின திரைக்கதைக்கு நாம் ஆடும் பொம்மைகள் அல்ல. நாம் ஒவ்வொருவரும் ஒரு நெருப்பு பிழம்பு. நம்மை அணைக்க நினைத்தவர்கள் எல்லாம் சாம்பலாகி போனதுதான் வரலாறு. திருச்சியில் நாம் போடப்படும் முழக்கம் நம்மை சிறுமைப்படுத்த நினைக்கும் சக்திகளின் காது ஜவ்வுகளை கிழிக்க வேண்டும். இது வெறும் அரசியல் மாநாடு அல்ல, இது அநீதிக்கு எதிராக தமிழன் தொடுக்கும் அறப்போர். களம் காண துணிந்தவனுக்கு பயம் என்பதே கிடையாது. உழைக்கும் வர்க்கமே, உரிமைக்காக போராடும் வர்க்கமே, உங்கள் கைகளில் இருப்பது வெறும் கொடி கம்புகள் அல்ல, அது நம் இனத்தின் எதிர்காலம். சோற்றுக்கும் சுகத்துக்கும் ஆசைப்பட்டு வருபவர்கள் நாம் அல்ல, கொள்கைக்காகவும் வரும் தலைமுறைக்காகவும் உயிர் கொடுக்க துணிந்தவர்கள். உங்கள் ஒவ்வொருவரின் வருகையும் ஒரு பேர் ஆயுதமாக அமையப் போகிறது. திருச்சி நோக்கி திரண்டு வரும் அந்த பெருங்கடல் துரோகிகளையும் பகையையும் அடித்துச் செல்லட்டும். புயல் வீசும்போதுதான் மரங்களின் பலம் தெரியும், போர் வரும்போதுதான் வீரனின் பலம் தெரியும். இதோ போர் முரசு கொட்டப்படவிட்டது. இன்னும் தயக்கம் ஏன்? இன்னும் உறக்கம் ஏன்? எழுந்து நில். உன் இனத்தின் அடையாளத்தை காக்க திருச்சியை நோக்கி புறப்படு. நம்மை வீழ்த்த நினைப்பவர்கள் நம் நிழலை கண்டு அஞ்ச வேண்டும். அடுத்த மாதம் நாம் சந்திக்கும் போது தமிழகத்தின் திசை மாறப்போகிறது. புறப்படுங்கள், வெற்றி சிகரத்தை தொடுவோம். நன்றி, வணக்கம்.